திருத்தணிகாச்சலமூர்த்தி முருகா.
மானாட மழுவாட, மானாட மழுவாட, மதியாட முனலாட மங்க சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனை.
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 தேடி தேடா போன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே.
தேடி தேடா உன்னை தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
தேவாரத்திலே திரு அங்க மாலை என்று சொல்லக்கூடிய பதிகத்திலே பாடலிலே அப்பர் பெருமான்
ஆஹா. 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 ஏய். ஆஹா.
இயற்பெயர் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம்.
ஆஹா. ஏய். ஆமாங்க. ஆஹா.
இந்த பாடலிலே என்ன தெரிவிக்கின்றார் என்றால்,
ஆஹா.
ஒரு மனிதனுடைய ஐம்புலன்களையும் அடக்கி
ஆஹா.
இருக்கும் இடத்திலே அமர்ந்து தியானித்து நிஷ்டான இந்த தவயோகமாக இருந்தால்
ஏய். ஆஹா. ஆஹா. ஏய்.
ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இறைவன் தோன்றுவார் என்று அங்கமாலையிலே சொன்னார்.
ஆஹா. ஆமாங்க. சொல்றார்.
தலையே நீ வணங்காய் தலைமாலை தலை கனிந்து தலையாலே பலித்தேனும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
அரோகரா.
தலையே என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு மனிதனுடைய உடலிலே பஞ்சபூதமும் அடங்கி இருக்குதான்.
ஆஹா. ஆமாங்க, ஆமாங்க.
அதுதான் சொல்றாரு, பஞ்சபூதமும் அடங்கி இருக்குது.
ஆஹா. ஆமா.
இந்த தலையாகப்பட்டது ஆகாய வடிவம்.
ஆஹா.
இந்த ஆகாய வடிவம் தான் தில்லை சிதம்பரத்திலே தில்லை நடராஜ பெருமான் ஆகாய வடிவம்.
ஏய். ஆஹா. ஆமாங்க, ஆமாங்க. ஆஹா.
கண்கால் காண்மீன்களோ நஞ்சுண்ட கண்டன் தன்னை. அந்த கண்ணு நெருப்பு வடிவம்னு சொல்றார். ஏன்னா கண்ணுதான் நெருப்பு மாதிரி ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
நெருப்பு மாதிரி பாக்குறாருங்க அவரு.
நெருப்பு வடிவமாக அந்த கண்ணாகப்பட்டதை நெருப்பு வடிவம்னு சொல்றாரு.
ஆஹா. ஆஹா.
அந்த நெருப்பிற்கு
ஏ.
அந்த இடம்
ஆஹா.
ஆஹா.
அக்னி சேத்திரமாக திகழக்கூடிய திருவண்ணாமலை,
ஆஹா. ஆமாங்க.
திருவண்ணாமலை.
உண்ணாமலை உண்ணாய் அருணாச்சலேஸ்வர பெருமான்.
ஆஹா.
ஆமாங்க.
செவிதான் கேட்மீன்களும் இவ்வளோ பாடலை எது கேட்குது?
ஆஹா.
செவிதான் கேட்குது.
செவிதான் கேட்கின்றது.
இந்த செவியின் வாயிலாக கேட்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த காற்று வடிவமா நமக்கு செவியின் வாயிலாக கேட்குது.
தெய்வ. ஆமா.
அந்த செவி பூதம் தான்
ஆஹா.
ஆஹா.
திருக்காலத்தி ஞான பிரசுனாம்பி உணாய காலத்தீஸ்வர பெருமான்.
ஆமாங்க. அரோகரா.
முக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை இறைவா நீர் வடிவம்.
ஆஹா.
திருவானைக்கோவில் அகிலாண்டேஸ்வரனாய் ஜம்புகேஸ்வர பெருமான் வாயை வாழ்த்துகின்றார்.
ஆமா. ஆஹா.
இந்த வாய் வந்து மண் வடிவம்னு சொல்றார்.
ஆமா.
இந்த மண்வடி ஸ்தலமாக திகழக்கூடியது காஞ்சி மாநகரிலே ஏலவார்குள்ளே உண்ணாய் ஏகாம்பரநாதரை மண் வடிவ ஸ்தலம்னு சொல்றார்.
ஆஹா.
படி பஞ்சபூதமும் ஒரு மனிதனுடைய உடலிலே இருக்கின்றது.
ஆமாங்க.
இந்த பஞ்சபூதத்தையும் பஞ்ச ஐம்புலன்களையும் அடக்கினால் நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நிர்மலனை மஞ்சாடும் மறை மங்கை மலானனை
ஆஹா.
டெய்லி ஊருக்கு போகலாம் சித்தப்பாலாம் எனக்கு வேலை
நெஞ்சே நீ நினையாய்.
ஓஹோ.
இல்லை, கண்டிப்பாக.
இருக்கக்கூடிய கை கால்லாம் எதுக்கு படைச்ச? கைகால் கூப்பித்தொழி ஏவா
ஏ.
நல்லபடியா என்னை காப்பாத்து, நல்லபடியா என்னை எதுவுமே சேர்த்துரு, வேற எதுவும் நம்ம கேட்க மாட்டோம்.
மலர் தூவி வணங்கணும். ஆஹா. ஆமா.
கையால் கூப்பி தொழில் கடிமாமல தூவி நின்று
ஆஹா.
ஓ.
கையால் பயனின் அரண் கோவில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி எண்ணாதை வாக்கையால் பயனின்.
ஆமா.
ஆமாங்க.
ஓ.
கால்காலால், இந்த கால் எதற்காக படிச்சது?
ஆஹா.
சிவபூஜை சிவ ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
ஆலயங்களுக்கெல்லாம் போய் இந்த பாதமாகப்பட்டது படணும்.
காலத்தில் கழுகுன்றம் சீர்காழி சிதம்பரம் எல்லாம் சென்று வணங்க வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க.
இதுதான் சொன்னார், கால்காலால் பயனின் கரைகண்டன் உரை கோவில்
ஆஹா.
ஆஹா.
கோல கோபுர கோகரன் சூழ கால்காலால் பயன்.
ஆமா.
ஆமாங்க ஆமாங்க.
உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது.
ஆஹா.
ஆஹா.
யாருக்குன்னா தெரியுமா? எல்லாரும் இருப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னா உடனிருந்து பார்த்து கொள்வார்கள்.
ஆமாம். இப்போவோ பின்னையோ எப்போவோ.
ஆமா, அது பட்டினத்தார் சொன்னார்.
அப்படின்னா. ஆ.
இப்பவோ பின்னையோ இன்னும் சற்று நேரமோ, இரவுதான் படு நேரமோ, இரவிலோ பகலிலோ உதய அடுத்து அந்த கதை தான் வரப்போறோம்.
ஆமா. ஆஹா.
உதய காலத்திலோ எந்தெந்த வேலைதனிலோ அப்பிலோ தீயிலோ நாயிலோ பேயிலோ அரவுதான் பெருமிடியிலோ ஆறாத புண்ணிலோ அட நோய்கள் தன்னிலோ ஆயுதங்களினாலேயே செப்பரிய வீட்டிலோ, என் வீட்டுல என் உயிர் போகுமோ, காட்டிலோ என் உயிர் பிரிந்திடும் நடராஜனேன்னு பட்டினத்தார் சொன்னார்.
ஆமா. ஆமா. ஆஹா.
என் உயிர் எப்படி வேணாலும் எப்படி பிரியும் எனக்கு தெரியாது.
முருகா முருகா. ஆஹா.
அப்படி உற்றார்கள் யாவற்றுமான பேர் இருந்தாலும் உயிர் கொண்டு போகும் பொழுது அந்த உயிர் எங்க தேடி போதான்?
ஆமா. சிவபெருமானை தேடி.
மகள் வீட்டை தேடி போதா? சுற்றத்தார் சூழவந்தார் வீட்டை தேடி போதா?
இல்லைங்க.
குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நமக்கு இறைவனை தேடி செல்லுதான்.
ஆமா, சிவபெருமானுடைய கடல் பாதமே வேண்டும் என்று.
ஆமா, உற்றார் யார் உளரோ.
ஆஹா. ரோகர.
நான் மோட்சம் அடைய வேண்டும் என்றாலும் என்னுடைய உற்றாருடைய
ஆமா.